வணக்கம் நண்பர்களே, உங்கள் செல்லமான சேனலுக்கு மீண்டும் வரவேற்கின்றேன். இன்று நாம் ஒரு மிக முக்கியமான பங்கு சந்தையை பற்றி பார்க்க போகிறோம். அதுதான் StockMarketWisdom. எழுதியவர் T S Anantharaman. இந்த புத்தகம் பங்கு சந்தையை பற்றி நேர்மையாகவும் தெளிவாகவும் எழுதப்பட்ட ஒரு பொதுவான வழிகாட்டி. இந்த புத்தகம் யாருக்கானது? பங்குச்சந்தையை பற்றி அடிப்படையிலேயே புரிந்துக்க வேண்டும் என விரும்பும் தொடக்க நிலை முதலீட்டாளர்கள், இடைநிலை முதலீட்டாளர்கள், தங்கள் தவறுகளை திருத்த தேடுபவர்கள், இந்திய பங்குச் சந்தையை பற்றி நேரடி அனுபவங்களுடன் எழுதப்பட்ட புத்தகத்தை தேடுபவர்கள். இது அமெரிக்க பங்கு சந்தையை மாதிரி இல்லை, நம் இந்திய சந்தையை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்டது. இப்போ இந்த புத்தகத்தில் இருந்து ஐந்து முக்கியமான பாடங்களை பார்ப்போம். பாடம் ஒன்று. இந்த புத்தகம் சொல்லும் முதல் விஷயம், பங்கு சந்தை கேம்பிளிங் இல்லை, இது ஒரு அறிவாளிகளுக்கான வாய்ப்பு. நீங்கள் பிளான் பண்ணி நல்ல கம்பெனியில் நீண்ட காலத்திற்கு முதலீடு பண்ணா அதுக்கு வெற்றி வரும். பாடம் இரண்டு. உங்கள் மனநிலை மிக முக்கியம். அதிர்ச்சி, பயம், பேராசை இதெல்லாம் பங்குச்சந்தையில் இழப்புக்கு காரணம். புத்தகம் சொல்றது, நீங்கள் சந்தையை ஜெயிக்க வேண்டும்னா உங்கள் மனதை முதல்ல கட்டுப்படுத்தணும். பாடம் மூன்று. நீண்ட கால முதலீடு தான் செம ரிட்டர்ன் தரும். குறைந்த காலம் அதிக லாபம் வாங்க நினைக்காதீங்க. நல்ல கம்பெனியில முதலீடு பண்ணி ஐந்துல இருந்து பத்து வருடங்கள் வச்சிருந்தீங்கன்னா அதுதான் உண்மையான விலை உயர்வு தரும். பாடம் நான்கு. கம்பெனியை புரிந்துகிட்டு முதலீடு பண்ணுங்க. இது ஒரு முக்கியமான பாடம். அறியாம டிப் கேட்டு வாங்குறது பெரிய அபாயம். பிஇ ரேஷியோ, ஆர்ஓஇ சில இண்டிகேட்டர்ஸை புரிஞ்சு பிசினஸை அனலைஸ் பண்ணி முதலீடு பண்ணுங்க. பாடம் ஐந்து. தவறு செய்தால் ஒப்புக்கொள்வது ஸ்மார்ட்னஸ். நம்மில் பண்ணக்கூடிய பெரிய தவறு என்ன தெரியுமா? பழைய தவறான முதலீடுகளில் திரும்பவும் பணம் போடுவது. புத்தகம் சொல்றது, கம்பெனி தவறான பாதையில் போகின்றது என்றால் வெளியே வருக. இந்த புத்தகம் ஒரு விஷய விஷயத்தையும் டிஸ்கஸ் பண்ணுது. Dividend, bonus share, split, buyback மாதிரி Corporate actions எப்படி உங்கள் முதலீட்டில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதையும் எடுத்துரைக்கிறது. இந்த புத்தகம் யாருக்கு உபயோகப்படும்? புது முதலீட்டாளர்கள், LongTermInvestor, risk return பேலன்சிங்கை புரிஞ்சுக்க விரும்புறவங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு புதிய முதலீட்டாளர்களுக்கும் இது வழிகாட்டியா இருக்கும். சுருக்கமா சொல்லணும்னா StockMarketWisdom நம் மனதை தெளிவு கொடுக்கும், தவறுகளை திருத்த வைக்கும் மிக நியாயமான வழிகாட்டி. இந்த புத்தகத்தை கண்டிப்பா ஒரு முறை வாங்கி படிங்க. வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் என்ன பங்கு சந்தை புத்தகங்களை நீங்கள் ரசிச்சீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல்ல இன்னும் இந்த மாதிரி புத்தக சுருக்கங்களை வரப்போகுது. நன்றி நண்பர்களே. முதலீடு செய்ய நிதானமாக, வெற்றி உன்னோடையே இருக்கும். சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.